Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாதாம் பால் செய்கிறதுக்காக ஒரு ஒன்றரை லிட்டர் பால் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இந்த ஒன்றரை லிட்டர் பாலும் காசணும். இப்போது நம்ம அடி பிடிக்காத நல்லா பொங்கி வர வரையிலும் காசணுங்க. இதை ஏடு வந்து ஓரம்லாம் ஏடு நிற்கும், அந்த ஏடு வரக்கூடாது. அதை மாதிரி காய்ச்சி பாலை எடுத்து பீச்சரில் வச்சுட்டோம்னா அப்புறம் ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம எடுத்துக்கலாம். Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ப ரோஸ் மில்க் செய்கிறதுக்காக ஒன்றரை லிட்டர் பால் காய்ச்சறேங்க. இந்த பாலை காய்ச்சி நல்லா கொதிக்கிட்டோன்னே பால் தண்ணி விடாத பாலுங்க. இது அப்படியே கறந்த பால், எங்கள் வீட்டில் மாடு கறந்த பால், தண்ணி விடாத பால். இது அப்படியே ஏடு எல்லாம் ஏடு வராத நம்ம தொழவி தொழவி விட்டுக்குன்னு பொங்கி வரட்டும். இதை நல்லா சுண்டை காய்ச்சி இந்த ஒன்றரை லிட்டரும் வந்து ஒரு லிட்டராக நல்லா வரணும், சுண்டி வரணும். அந்த அளவுக்கு சுண்டி வந்தால் தான் ரோஸ் மில்க் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சுண்டி வரட்டுங்க. சுண்டி வந்த பிறகு நம்ம எடுத்து பீச்சரில் வச்சிடலாம். சுகர் போட்டு பீச்சரில் எடுத்து வச்சிட்டோம்னா அப்புறமா நம்ம ரோஸ் மில்க் கலந்து சாப்பிட்லாம். பால் பொங்கிடுதுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம தொழவி தொழவி விட்டுக்கினே இருக்கணும். அந்த ஓரத்தில் ஏடு படியாத தள்ளி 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 விட்டுக்கினே தான் இருக்கணும். இது அப்படியே சுண்டட்டுங்க. பால் நல்லா சுண்டி வரட்டும். பால் பொங்க ஆரம்பிச்சிட்டு கொதிக்குது பால். இது நல்லா சுண்டினா தான் பால் சுண்டின பிறகு எடுத்து சுகர்லாம் போடணும். சுகர் போட்டு ரோஸ் மில்க்லாம் ஊற்றிட்டு அப்படியே பீச்சரில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சுண்டி எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி தாங்க சுண்டணும். இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா அது கரையிற வரலாம் இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் தான் வச்சு காசணும் பாலை. நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து அப்படியே ஒரு ஏனத்தில் மாற்றி பீச்சரில் வச்சு இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. அந்த ஃப்ரிட்ஜில் அப்படியே அரை மணி நேரம் இருந்ததுன்னா அப்புறம் எடுத்துக்கலாம். பால் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆகிடுத்து பாருங்க. கையை வைக்க முடியல. இப்போ வந்து ஜப்சா விதையை போட்டுக்கலாம். ஜப்சா விதையை ராத்திரியே ஊற வச்சுட்டேன் நான். இப்போ பாதாம் மிஸ் போட்டுக்கலாங்க. பாதாம் பிசினி அதுவும் ராத்திரியே ஊற வச்சாச்சுங்க.
நான் லிக்விட் தாங்க வாங்கி வந்துருக்குறேன்.
ஷேக்.
இப்போ பாதாம் பிஸ்னி பாதாம் பிஸ்னி சப்சா விதை எல்லாமே போட்டு இப்போ ரோஸ் மில்க் ரெடி பண்ணிட்டேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.